கவனத்தில் எடுத்து தீர்க்க எந்த முயற்சியும் எடுக்கல. யார் காசு? அவன் காசு, அவன் சம்பள காசு. அவனுக்கு கேட்க உரிமை இல்லையா? அந்த போக்குவரத்து தொழிலாளர்கள் வீதிக்கு வந்து போராடினார்கள். போராடாத வேற யாராவது வேற யாராவது ஆட்டோ ஓட்டுநர்கள் எங்களுக்கு ஒரு உரிய தொகையை நிர்மாணிங்கள், எங்கள் கட்டணத்திற்கு இத்தனை கிலோமீட்டருக்கு இவ்வளவு என்ற கட்டணத்தை தீர்மானியுங்கள், கட்டுமான விலையை தீர்மானியுங்கள் என்று அவர்கள் போராடினார்கள். எல்லாரும் போராடிட்டார்கள். எல்லாரும் வீதிக்கு வந்து போராடிய பிறகு இந்த ஆட்சியாளர்கள் சொல்லுகிறார்கள், நல்லாட்சி கொடுத்தோம் என்று சொல்லுகிறார்கள். அதையும் நீங்கள் நம்பிக்கொண்டு ஓட்டு போட்டுக்கொண்டே இருக்கிறீர்கள். நீங்கள் தொடர்ச்சியாக திமுக, அதிமுக, பிஜேபி, காங்கிரசுக்கு ஓட்டு போட்டதன் விளைவு என்ன தெரியுமா? என் பெற்றவர்களே, உங்கள் பிள்ளைகளை கொளுத்தும் வெயிலில் நடு ரோட்டில் போட்டதை தவிர நீங்கள் ஒண்ணுமே சாதிக்கவில்லை. இங்கே நின்று தொண்டை கட்ட தொண்டை வரல, நெஞ்சு தென் நெஞ்சு ரத்தமெல்லாம் வேர்வையாக உருகி ஓட கத்தி கத்தி எங்களை சாக வைத்தீர்கள் ஒழிய என்ன சாதித்தீர்கள்? இத்தனை பிரச்சனைகளை தந்தவர்களுக்கு திருப்பி நீங்கள் வாட்டு ஓட்டு போட்டு அதிகாரத்தை கொடுத்தால் அது எவ்வளவு பெரிய ஏமாற்றித்தனம், எவ்வளவு பெரிய ஏமாளித்தனம். என்ன மாறுதலை கொண்டு வர முடியும்? பத்தாண்டு காலம் பாரதிய ஜனதா ஆண்டிருக்கிறது. ஒரே ஒரு ஒரு நாட்டு மக்களுக்கு செய்த நன்மையை சொல்லி ஓட்டு கேட்டுவிட்டால் நான் இப்படியே என் இப்படியே நான் பிறந்த ஊருக்கு போய் விடுகிறேன். நான் இந்த கட்சியை நடத்தல, போயிருங்க. ஒரே ஒரு நன்மை, பத்து ஆண்டு காலம் ஒரே ஒரு நன்மை இந்த நாட்டு மக்களுக்கு இதை செஞ்சிருக்கோம். தமிழ்நாட்டுக்கு சொல்லல, இந்திய நாட்டுக்கே. ராமருக்கு கோயில் கட்டினது சாதனையா? அது முழுசா கட்டினீங்களா? பாதியை கட்டிட்டு அவசர அவசரமா மேற்கூரையெல்லாம் செட்டு போட்டு திறக்க வேண்டிய அவசியம். தேர்தல், தேர்தல் தம்பி, தேர்தல். எரிகாற்று உருளையில அவசர அவசரமா இருநூறு ரூபாய் குறைக்க வேண்டிய தேவை என்ன? தேர்தல் தம்பி, தேர்தல். எழுபத்தி நாலு ஒப்பந்தம் எழுபத்தி ஆறுல கொடுக்கப்பட்ட கச்சத்தீவை நாங்கள் வந்தால் மீட்போம் என்கிற நாடகம் எதற்காக? தேர்தல், தேர்தல், தேர்தல். Because election, election, தேர்தல். எங்கே எங்கே மக்களுக்கான அரசியல் இருக்கிறது? கட்சி அரசியல், தேர்தல் அரசியலை தவிர இந்த கட்சிகள் ஐம்பது ஆண்டுகளில் செய்த மக்கள் அரசியல் ஒண்ணு சொல்லு, ஒன்னே ஒண்ணு, ஒருத்தர் வந்து சொல்லு. இல்ல பொது விவாதத்துக்கு என்னோட தர்க்கம் செய் வா. எந்த தொலைக்காட்சிக்கு நான் வரணும், எந்த பொது மேடையில் பேசுவது? ஒருத்தர் சொல், ஒரு நன்மை சொல்லு, ஒரு நன்மை. ஆந்திர காட்டுக்குள் எங்களை செம்மரக்கட்டையை வெட்ட வந்தவன் சுட்டு போட்டு செத்து கிடந்தான். கட்டையிலும் நம்பர், செத்து கிடந்த தமிழன் ஒவ்வொருத்தன் காலிலையும் நம்பர். என்னை கட்டளவுக்கு ஒரு மரக்கட்டைக்கு இருக்கிற